வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை. இன்று வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி இருபத்தேழு நட்சத்திரத்திற்கான நட்சத்திர பலன்களை காண்போம். மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய நாளாகவும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய நாளாகவும், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய மனதில் ஆர்வத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய நாளாகவும், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவு ஏற்படக்கூடிய நாளாகவும், மிதுன ராசி மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளை தூண்டக்கூடிய நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாளாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், கடகராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவு பிறக்கக்கூடிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாளாகவும், கன்னி ராசி உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விட்டு கொடுத்து பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த பிறந்தவர்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் விலகி தெளிவு பிறக்கக்கூடிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன எண்ணங்களில் உறுதி ஏற்படக்கூடிய நாளாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வத்தை தூண்டக்கூடிய நாளாகவும், விருச்சிக ராசி விசா நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பக்குவத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவுடன் நடந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய நாளாகவும், மகர ராசி உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாமதத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று நிதானத்துடன் இருக்க வேண்டிய நாளாகவும், கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான பலனை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வாய்ப்பை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கடிகள் குறைந்து மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைவரின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கு நன்றி.